வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் சனி பகவானால் தடுக்க முடியும். சனி பகவான் கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சனிவான் கொடுக்கக்கூடிய காலகட்டம் எது? அதுவும் குறிப்பாக எந்த ராசிக்கு அப்படின்னு கேட்டா மிதுன ராசிக்கு தாங்க. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பத்தொன்பது வருடங்கள் சனிவான் கொடுத்தே தீருவார். எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, mithuna rasi, ராசிக்கு அதிபதி புதன் என்றாலும் நட்சத்திரம் வெவ்வேறாக இருப்பீர்கள். ஆம், இந்த மிதுனத்தை பொறுத்தவரை மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் என்ற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. இதுல மிருகசிரிஷ நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது செவ்வாய் திசை நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறக்கின்ற பொழுது ராகு திசை நடக்கும். அதுவே புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறக்கின்ற பொழுது குரு திசை நடக்கும். ஆனால் எப்படியாக இருந்தாலும் மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை என்பது பத்தொன்பது வருட காலகட்டங்கள் வந்தே தீரும், நடந்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட சனிவானுடைய பலன்கள் எப்படி இருக்கும்? முதல்ல உங்களுக்கு எப்படிப்பட்டவர் சனி பகவான்? மிதுனத்தை பொறுத்தவரை எட்டாம் வீடான மகரத்திற்கும் ஒன்பதாம் வீடான கும்பத்திற்கும் இந்த சனிவான் அதிபதி. அவர் ஐந்தில் துலாமில் பொதுவாக உச்சமடைவார். சோ உங்களுடைய மிதுனத்துக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உரியவன் இந்த சனி பகவான். அதனுடைய அடிப்படையில் எட்டாம் வீடு என்பது ஆயுளை கொடுப்பது. அப்போ உங்களுடைய ஆயுளத்தை கொடுப்பதே சனி பகவான் தான். அவருடைய திசாபுத்தியில ஆயுள் காப்பாற்றப்படும். எப்பேற்பட்ட விபத்துகளும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் நடந்தாலும் நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வெளிநாடு யோகம், இராணுவம், காவல்துறை, மருத்துவம், சேவை, சமூக தொண்டு, மருத்துவத்துறை போன்ற துறைகளெல்லாம் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டு. பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட துறை, பேங்க் சம்பந்தமான விஷயத்துல ஈடுபடவும் அந்த துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு உண்டு. மெக்கானிக்கல் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சம்பந்தமான படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த சனிதிசை காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலை தொழில் அமையும். இதெல்லாம் தாண்டி ஒன்பதாம் வீடு கும்பத்திற்கும் அவர் அதிபதியாக இருப்பார். இந்த சனிதிசை காலகட்டங்களில் திருமணம் கண்டிப்பான முறையில் நடக்க வாய்ப்புண்டு. காதல் திருமணம் அல்லது சொந்தத்தில் திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் இங்கே சற்று அதிகமாகவே இருக்கிறது. அதேபோல் சொந்த வீடு கட்டுவதற்கும் வாங்குவதற்கும் யோகங்கள் உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பெரியவர்களுடைய உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். கொஞ்சம் அவர்களிடம் கொஞ்சம் அக்கறை கவனம் தேவை உங்களுக்கு. ஸோ மேலும் திடீர் காதல் காதல் சமாச்சாரம் மலரும். கல்யாணத்தில் முடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் புதிய பொறுப்புகளும் புதிய வேலைகளும் அதிகமானவர்கள் கொடுக்கப்படும். ஆனால் அது உங்களுடைய திறமையை வளர்ப்பதற்கு சரியான ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்படி நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ மேலும் இந்த சனியுடைய காலகட்டத்தில் ஒரு மூன்று விஷயத்துல எதிர்பாராத பெரு லாபத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். அது சற்றும் நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். அப்படி நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மூன்று மாற்ற லாபம் கண்டிப்பான முறையில் உண்டு. அப்படிப்பட்ட விஷயம் என்னென்ன அப்படின்னா, சனிவான் மக்கள் செல்வாக்கை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கிரகம். அப்போ மக்கள் செல்வாக்குல மக்கள் மூலமாக சில நன்மைகள் கிடைக்கும். அந்த மக்கள்ன்றது யாருன்னா உறவுகள், நட்புகளையும் குறைக்கும். அப்படி சொந்த பந்தங்களிடையே உங்களுடைய நன்மதிப்பு உயர்கின்ற அளவில் சொந்த பந்தங்களுடைய உதவியோ அல்லது சொந்த பந்தங்களுடைய பார்வையோ உங்கள் மீது படுகின்ற அளவுக்கு நீங்கள் உயர்வீர்கள். இரண்டாவது, அரசியல் ஈடுபாடு ஏற்பட்டு அரசியல் தலைவராகவோ அல்லது முக்கியமான கம்பெனிகளில் தலைமை பொறுப்பு ஏற்பதோ அல்லது சமூக சேவை தொண்டு அதனால் கௌரவம், பட்டம், பெயர், புகழ் பெறுவதோ ஏற்படும். மூன்றாவது, சினிமா அல்லது செய்தி ஊடகங்கள், சமூக வலைதளங்களில் நீங்கள் பிரபலமாவதற்கும் அதனால் நற்பெயர் பெறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரியான மூன்று விஷயத்துல கௌரவமும் பிரபலமும் ஆகக்கூடிய யோகங்கள் உண்டு. அதன் ரீதியாக புதிய வேலை, புதிய தொழில், புதிய பண வரவு என நீங்கள் பெறுவீர்கள். ஸோ இந்த சனி திசை நடக்கின்ற காலகட்டத்தில் எப்படியாக இருந்தாலும் சனிபகவானுடைய வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தவறாம பண்ணுங்க. சனிக்கிழமை தோறும் இரவு ஆறு மணிக்கு மேல் சனிபகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த ஒரு வழிபாடை பண்ணீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.